ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் எஸ்டி அஸ்ட்ரோ டிவி வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இருக்கிறார். ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நான் இன்னைக்கு பேச இருக்கும் தலைப்பானது லக்னமும் நான்காம் பாவகமும் அப்படிங்கிற அமைப்புல தங்களிடம் பேச இருக்கேன். அதாவது இது காலபுருஷ தத்துவத்துல ஒவ்வொரு லக்னங்களுக்கும் நான்காம் பாவகம். வீடை பத்தி மட்டும்தான் பேசுறேன், வேற எதை பத்தியும் பேசல. வீடு எவ்வாறு அவர்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறத ஆஹ் கிரகங்கள் இல்லாம காலபுருஷ தத்துவ அடிப்படையில ராசி மண்டலங்களை கொண்டு மட்டும்தான் உங்களுக்கு சொல்றேன். ஆஹ் இதை நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய லக்னங்களுக்கு பொருத்தி பார்த்துக்காங்க, சரியா வருதா அப்படிங்கிற மாதிரி. மேக்சிமம் வரும், இது வராம போகாது. பொதுவா இப்ப மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான்காம் பாவகம் அப்படிங்கிறது கடகம். கடகம் என்பது நீர் ராசி, இது அனைவரும் அறிஞ்சது. இவங்களுடைய வீடு எவ்வாறு அமையும் மேஷ லக்னக்காரர்களுக்கு அப்படின்னா, ராசியா இருக்கக்கூடிய நான்காம் இடம் அப்படிங்கிறதுனால வீடு எப்பொழுதும் குளிர்ச்சி தகுந்த வீடாக தான் இவங்களுக்கு இருக்கும். அவங்களோட வீடு எப்பயுமே ஒரு குளிர்ச்சியா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நீங்க போனீங்கன்னா செக் பண்ணி பாருங்க மேஷ லக்னக்காரர்கள் இருந்தா. அதே மாதிரி இவர்களுடைய வீடு அமைந்திருக்கக்கூடிய பகுதியானது ஒரு நீரோடை இருக்கக்கூடிய பகுதியிலையும் அல்லது பக்கத்துல ஏரி குளங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள், அதுவும் வீட்டுக்கு தெற்கு பக்கமாக தான் அது இருக்கும். அந்த நீரோடை முன்னாடி இருக்கலாம், பின்னாடி இருக்கலாம். ஆனா நீரோடை நிறைந்த பகுதிகள், ஏரிகள் அப்படிங்கிறது கண்டிப்பா பக்கத்தை இருக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி இவங்க இருக்கக்கூடிய அமைப்பு, வீடு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கல்லறை அல்லது சமாதி, இந்த அமைப்புகள் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும். மேஷ லக்கணக்காரர்களுக்கு நான்காம் இடம் கடகராசியா வரக்கூடியதுனால கல்லறை பகுதிகள் அல்லது அந்த இது இருக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதுவே வந்து ரிஷபம், ரிஷப லக்னம் அப்படிங்கிறது யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நான்காம் இடம் சிம்ம வீடா வரும், சிம்ம ராசி. சிம்ம ராசினாவே நம்மளுக்கு காலபுருஷனுடைய ஐந்தாம் இடம். இது கலைகள், ஆயக்கலைகள், சங்கீதம் எல்லாமே நிறைந்த இடமா இருக்கிறதுனால இவர்களுடைய வீடு மிகப்பெரிய ஒரு மாளிகை போன்ற அமைப்பு இருக்கிறதா இருக்கும்.
ஆஹ் மிகவும் சந்தோஷம் நிறைந்த வீடு, பூஜைகள் அதிகமாக நடக்க வரக்கூடிய வீடு, சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடைபெறக்கூடிய வீடாக இருக்கும். எப்பயுமே ஒரு சில சுப நிகழ்ச்சிகள் நடைபெற்ற வீடா இருக்கும். அரண்மனை போன்ற ஒரு பெரிய வேலைப்பாடுகள் நிறைந்த வீடா இருக்கும். பளிங்கு தரைகளை கொண்ட வீடுகளாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு இயல்பா அமையக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு இருக்கு. ஆஹ் இவர்களுடைய வீடு இருக்கக்கூடிய பகுதியில வந்து பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைஞ்சிருக்கும். தேட்டர் இருக்கலாம், மால்கள் இருக்கலாம், அல்லது விளையாட்டு பூங்காக்கள் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடியது அந்த உங்க வீடு பகுதியில ஒட்டி இருக்கக்கூடிய அமைப்புகள். அந்த சார்ந்த பகுதியில தான் இவங்களுக்கு வீடு அமையும் ரிஷப லக்கணக்காரர்களுக்கு. அதே வந்து மிதுன லக்கணக்காரர்களுக்கு நாம எடுத்துக்கிறோம் அப்படின்னா கன்னி ராசி நான்காம் வீடா வரும். இப்ப கன்னி காலபுருஷனுடைய ஆறாம் இடம். அப்ப வீடு இருக்கக்கூடிய பகுதி ஆறாம் இடமா வருது வீடு அப்படின்னா பொதுவா பேங்க்ல லோன் போட்டு தான் இவங்க வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் வருவாங்க. இப்ப வீடு கட்டும் போது கண்டிப்பா இவங்க கடன் வாங்குறாங்கன்னு அர்த்தம். கன்னி வீடானது ஆஹ் ஒரு பள்ளி கல்லூரி ஸ்தாபனங்களை குறிக்கக்கூடிய அம இடங்களா இருக்கிறதுனால ஒண்ணு ஸ்கூல் இருக்கலாம், அல்லது காலேஜ் இருக்கலாம், அது போற வழியா இருக்கலாம், அல்லது பக்கத்துல இருக்கலாம். இது அமைப்புகள் அவங்க வீடு இருக்கக்கூடிய பகுதியில கண்டிப்பா இருக்கும். இதை நீங்க செக் பண்ணி பார்த்துக்காங்க. அடுத்தது கடகம். கடகம் சுகஸ்தானத்திலேயே பிறக்கிறாங்க. அப்ப நாலாம் வீட்டிலேயே பிறக்கிறவங்க கண்டிப்பா ஒரு சொந்த வீட்டுல தான் பிறப்பாங்க. அதுல எந்த மாற்றமுமே இல்லை. சொந்த வீடு கண்டிப்பா அவங்க பிறக்கும் போது இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு. இந்த கடகத்துல பிறக்கிறவங்களுக்கு நாலாம் வீடு அப்படிங்கிறது துலாமா வரும். துலாம் என்பது காலாபுருஷருடைய ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்பது நம்ம மனைவியை குறிக்கிறதுனால மனைவி பெயர்ல இவர் சொத்து வீடு கட்டுவார், அல்லது திருமணத்திற்கு பின் மனைவி வந்த பிறகு வீடு அமையும். இது துலாம் ராசி நல்ல ஒரு காற்றோட்டமான ராசி, ஒரு விசாலமான இடத்துல வீடு அமையக்கூடிய அமைப்புகள். பொதுவா மனைவி பேர்ல வீடு வாங்குறார், மனைவி வந்த வீடு வாங்குறார், திருமணத்திற்கு பிறகு தான் இவருக்கு வீடு அப்படிங்கிறது அமைப்பு பொதுவா வந்துடுது. சிம்மம். சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு நாலாம் வீடு அப்படிங்கிறது விருச்சிக ராசியா வரும். இது காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம். அப்ப நாலு எட்டா மாறுது. நாலு எட்டுங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பு, அதாவது விபத்தை சந்திக்கிற மாதிரி ஒரு அமைப்புக்கு போகும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க வீடு கட்டும் பொழுது கவனமா ஜாக்கிரதையா கட்டணும். வீட்டு வேலையை ஆரம்பிச்சாங்களா ஒரு சில விபத்துகளை சந்திக்கிற மாதிரி இருக்கு. இந்த விருச்சிக ராசி இந்த மயான பகுதிகளை குறிக்கும் அல்லது எரிமேடை பகுதிகளை குறிக்கும். ஒண்ணு இவங்க வீட்டுக்கு போற வழியில இந்த மயானங்கள் அல்லது எரிமேடை தாண்டி போறக்கூடிய அமைப்புகள், அல்லது இவங்க அந்த இடத்துல தாண்டி இவங்க வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்புகள் இயற்கையா அங்க இருக்கும். இது வந்து ஒரு பலகால் ராசிங்கிறதுனால இவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பல வீடுகள் அமைச்சு கொள்ளக்கூடிய அமைப்பு யோகமும் இவர்களுக்கு இருக்கு சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்தது கன்னி ராசி. கன்னி ராசி அதுக்கு நாலாம் இடம் தனுசு. இது காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடம், பாக்கியஸ்தானம். அப்ப கண்டிப்பா இவங்க வீட்டுக்கிட்ட மத ஸ்தலங்கள், புகழ்பெற்ற கோயில்கள், மத ஸ்தலங்கள் கண்டிப்பா அடையாளங்களாக இருக்கும். அல்லது இவர்களுடைய வீடு இருக்கு தெருப்பகுதி கோயில் தெருவில் அழைக்கப்படும் அல்லது கோயில் வீதிகள் அழைக்கப்படும். இந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும்.
ஆஹ் வீட்டுக்கு போற வழியில போர் கலைகள் கற்றுக்கொள்ளக்கூடிய இடங்கள் இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சி அளிக்கக்கூடிய இடங்கள் கண்டிப்பா இந்த வீடு இருக்கக்கூடிய பகுதியில இருக்கும். அதே இவங்க வீடு நல்ல தெய்வ கடாட்சம் பொருந்திய வீடா இருக்கும். இந்த இவங்க வீட்டையே கோயிலா மாத்தி அந்த வீட்டையே சாமியா மாத்தி அங்கேயே சாமி கும்பிடக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் பிரதானமா இருக்க மாட்டாங்க. துலாம் லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு நாலாம் இடம் மகரம். மகரம் என்பது காலபுருஷனுடைய பத்தாம் இடம். இது வந்து தொழில் ஸ்தானம். அப்ப பொதுவா இவங்க தன்னுடைய வீட்டுல தொழிலை பத்தி தான் அதிகமா பேசுறாங்க. தொழில் தொழில் சார்ந்த சிந்தனைகள் அல்லது தொழிற்சாலை நிறைந்த பகுதியில இவர்களுக்கு வீடு அமையக்கூடிய அமைப்பு. இது பாதி நிலம் பாதி நீர் நீர் நிறைந்த ராசியா இருக்கிறதுனால கொஞ்சம் மேடு பள்ளமான பகுதியில இவங்க வீடு அமையக்கூடிய அமைப்புகள் இயற்கையா கொடுக்குது. விருச்சிகம். விருச்சிகத்துக்கு நாலாம் இடம் கும்பராசி. கும்பராசி என்பது காலபுருஷனுடைய பதினொன்னாம் இடம், லாபஸ்தானம், தன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய இடம். அதனால இவங்க தன்னுடைய விருப்பப்பட்டு ஏற்கனவே கட்டிய வீட்டை தான் வாங்குறாங்க. புதுசா வீடு கட்டக்கூடிய அமைப்புக்கு போகல. ஏற்கனவே கட்டிருக்கக்கூடிய நல்ல பெரிய வீடை தன்னுடைய ஆசையின் பேர்ல வாங்கக்கூடிய அமைப்புகளுக்கு தான் இவங்க போறாங்க. அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்கு நாலாம் இடம் வந்து மீனம். இது வந்து ஒரு நீர் ராசி. ஆஹ் இவங்க வந்து மீன ராசி ஒரு இரட்டைப்படை ராசி. இது வந்து நீர்நிலை குறிக்கிறதுனால நீர்நிலைகள் அருகில் இருக்கலாம், கடல் பகுதிக்கு பக்கத்தமாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள். நீர் கண்டிப்பா வரும். இது ஒரு இரட்டைப்படை ராசியா வர்றதுனால பல அடுக்கு மாடிகள் கொண்ட வீடுகளை கட்டக்கூடிய யோகங்களையும் இவர்களுக்கு கொடுக்குது. அது விரயஸ்தானம், காலபுருஷனுடைய விரயஸ்தானமா இருக்கிறதுனால இவங்க வீடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது வீடு கட்ட பின்பு பழைய விர பல விரயங்களை சந்திக்கிறாங்க. நிறைய விரயங்கள் செய்துதான் இவர்களால வீடு கட்ட முடியும். கவனமாக தான் இருந்துக்கணும், ஏன்னா விரயம் அதிகமாகும். மகரம். மகரத்தில் பிறந்தவர்களுக்கு நாலாம் இடம் மேஷம். மேஷ ராசி அப்படிங்கிறது ஒரு நெருப்பு ராசி. இவருடைய வீடு எப்பயுமே இப்ப நம்ம இங்க இப்ப மண்டபத்துல இருக்கிற மாதிரி கதகதப்பு நிறைஞ்சதா தான் இருக்கும். குளிர்ச்சிங்கிறது அங்க வராது. ரொம்ப ஒரு வெப்பம் மிகுந்த பகுதியா இருக்கும். உள்ள எப்பயும் கதகதப்பு நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மேஷ ராசி மலைப்பகுதிகளை குறிக்கும், மெயின் ரோட்டையும் குறிக்கும், காட்டு பகுதிகளையும் குறிக்கும். இது சார்ந்த பகுதிகளில் இவங்களுக்கு வீடு அமையக்கூடிய அமைப்புகள் இருக்கு, மெயின் ரோடு அல்லது மலைப்பகுதிகளில். கும்பம். கும்பத்துக்கு நான்காம் இடம் அப்படிங்கிறது ரிஷபம். ரிஷபம் என்பது நிலராசி. இது ஒரு தோட்டம், பயிர் செய்யக்கூடிய இடங்களை குறிக்கிறதுனால நல்ல ஒரு விவசாய நிலத்துல இவங்களுக்கு வீடு அமையும். நல்ல ஒரு காற்றோட்டமான பகுதி, அழகிய பண்ணைகள் அமைச்சுக்கிறது, ஆடு மாடுகள் வளர்த்துறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிருது. நல்ல அழகிய வீடுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாக அமையும். நல்லா நம்ம கிராம பகுதியில இருக்கிற மாதிரி நல்லா தோட்டத்துக்கு நடுவுல தான் இவங்களோட வீடு இருக்கக்கூடிய அமைச்சுக்குவாங்க. டவுன் பக்கத்துல இருந்தா கூட அவங்க இங்க வந்து ஒரு வீடு கட்டி கொள்ளக்கூடிய அமைப்புகள் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகளா இருக்கு கும்பத்துக்கு.
மீனம். மீனத்துக்கு நான்காம் இடம் மிதுனம். இது இரட்டைப்படை வீடு. ஆஹ் இது ஒரு உபயராசி, உபயத்தன்மை கொண்டதா இருக்கிறதுனால பொதுவா இவங்க வீடு கட்டி அதுல நிலையா குடியிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்காது. ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் கட்டுவாங்க, ரெண்டு வீடு கட்டுவாங்க. இந்த வீட்டுல இருக்கிறதா அந்த வீட்டுல இருக்காங்க கன்ஃபியூஷன் ஆவாங்க. அதனால முதல்ல இவங்க வீடு கட்டணும்னா அந்த வீட்டை ரெண்டுக்கு விட்டுறாங்க, வாடகைக்கு விட்டுட்டு பிறகு குடியேறினார்கள் என்றால் அந்த வீட்டுல இருக்கலாம். ஏன்னா உபயத்தன்மையா இருக்கிறது, நிலையில்லாத தன்மையா இருக்கிறதுனால முதல்ல அவங்க அந்த வாடகைக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போ குடி போற மாதிரி இருக்காங்க. இது உபயத்தன்மை கொண்ட ராசியா இருக்கிறதுனால அந்த நிலையில்லாத தன்மை கொடுக்கறதுனால அந்த மாதிரி இருக்கு. பொதுவா ஆஹ் இரண்டு வீடுகள், ரெண்டப்படையான வீடுகள், இவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகளை அமைச்சிக்கிற மாதிரி இருக்காங்க. நான் இன்னைக்கு சுகஸ்தானத்தை பத்தி பேசினேன். ஆனா சுகஸ்தானத்துல நாம வீடை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கேன். தாயார், வீடு, வண்டி, வாகனம், கல்வி எல்லாமே இருக்கு. இது நேரம் கிடைக்கும் போது வேற அடுத்த இதுல பேசுறேன். இன்னைக்கு பேசியிருக்கக்கூடியது வீடுகளும் அவருடைய லக்ன அமைப்புகளும்ங்கிற அமைப்புல பன்னெண்டு பாவங்களுக்கு பேசியிருக்கேன். ஆஹ் எனக்கு இந்த வாய்ப்புகளை கொடுத்த எடப்பாடி ஜோதிட அறக்கட்டளை சிம்மம் சிவபெருமாள் ஐயா அவர்களுக்கும் ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நான் இங்க வந்து பேசுவதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய குருமார்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை இது ஒன்று முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எடப்பாடி ஜோதிட அறக்கட்டளைக்கு வருகை தந்து லக்கணமும் நாலாம் பாவகமும் என்ற தலைப்பில் சிறப்பாக பேசிய ஐயா அவர்களுக்கு எடப்பாடியைச் சேர்ந்த நமது ரமேஷ் ஐயா அவர்கள் மரியாதை செய்ய அன்புடன் அழைக்கிறேன்.